virudhunagar தொகுதியில் வேட்பாளர்கள் கடும் போட்டியை நிலவி வருகிறது. இதற்கு முன் இருந்த காங்கிரஸ் தலைவர் மாணிக்கம் தாகூர் அவர்களும் இப்போ போட்டியிடும் விஜயபிரபாகரன், நடிகை ராதிகா மூவருக்குமே கடும் போட்டிகள் நிலவரம் தான் நிலவி கொண்டிருக்கிறது. இதில் என்னவென்றால், காங்கிரஸ் முன்னாள் தலைவராக இருந்தவர் மாணிக் தாகூர் அவர்கள் அங்கு எதுவுமே செய்யலையாம். எந்த ஒரு திட்டங்களையும் சரியான முறையில் அங்கே virudhunagar தொகுதியில் பயன்படுத்தவில்லை. அவர் கரெக்டாகவும் மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்வதில்லை. விஜயபிரபாகரன் அவர்களோ தன்னை பற்றி பேசுபவர்களை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலை, கட்டாயம் இவங்களுக்கு பதிலடி கொடுப்பேன், அந்த தொகுதியில் நான் செவிச்சு வர்றதுக்கு மக்கள் எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது, கட்டாயம் வெற்றி பெற்று வந்தால் நல்லது செய்வேன் என்று பணிவுடன் பேசுகிறார். ராதிகா சரத்குமார் அவர்களோ எங்கள் விஜயபிரபாகரனோ சின்ன பையன், சின்ன பையனுக்கு என்ன தெரியும், அரசியல் களத்தில் இருந்திருக்கிறாரா, அவருக்கு என்ன விவரங்கள் தெரியும் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் ராதிகா சரத்குமார் அவர்கள். இந்த மூவருக்குமே பார்த்தீங்கன்னா கடும் போட்டி நிலவி கொண்டிருக்கிறதாம். மாணிக் தாகூரா, விஜயபிரபாகரனா, ராதிகா சரத்குமாரா என்று அரசியல் களத்தில் சூடுபிடியாக பிரச்சாரம் virudhunagarில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரத்தில் மூவருக்குமே நல்ல வாக்குகள் உள்ளன. மாணிக் தாகூர் அவர்களுக்கு 3 ஆண்டுகளாக எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தினால் அவரை ஒதுக்கப்படலாம். ராதிகா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் தற்சமயத்தில் தென்காசி மாவட்டத்தில் இருந்து வாக்கு சேகரித்து அந்த தொகுதியில் அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லது பண்ணலை, அவங்க மக்களுக்கே தெரியும். இருந்தாலும் virudhunagar தொகுதியில் அவங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தற்சமயத்துக்கு வந்து ஓட்டு சேகரிப்பதோடு சரி, அதற்கு பிறகு எதுவும் செய்வதில்லை. விஜயபிரபாகரன் கட்டாயம் நான் என் தந்தையின் இடத்தை நிரப்புவேன், மக்களுக்கு நல்லது செய்வேன் என்று ஒரு இளைஞன் இளம் துடிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கட்டாயம் இளைய தலைமுறைகளுக்கு விஜயபிரபாகரன் ஒரு எடுத்துக்காட்டாக மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று நம் கருத்து கணிப்பு உள்ளது.